இன்னொன்று, அல்லாஹ் தஆலா குர்ஆனை ரூஹ் என்று சொன்னது மட்டுமல்ல, நூர் என்றும் சொல்லியிருக்கிறார். நூர் என்று சொன்னால் வெளிச்சம். இந்த உலகத்திலே உலகத்தின் வெளிச்சம் ஒரு மனிதனுக்கு தேவைப்படும் போது அவன் அதை இழந்து நின்றால் அவன் தடுமாறுவான், என்றால் இருட்டிலே கிடப்பான். இந்த இருட்டின் காரணமாக அவன் வேலைகளை செய்ய முடியாது. ஏன்னா அவனுக்கு கண்ணுக்கு முன்னே எது இருக்கிறது என்று தெரியாது. குண்டு குழி இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு அபாயம் இருக்கலாம், அல்லது ஒரு விஷ ஜந்து இருக்கலாம், ஒரு பாம்பு இருக்கலாம், அல்லது யார் முன்னாடி இருக்கிறான் என்று தெரியாமலே அவன் முழிக்கலாம். இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தின் வெளிச்சம் இல்லாத போது அவன் தடுமாறுகிற நிலை. இந்த உலகத்தில் வெளிச்சம் இருக்கும் பொழுது அது சூரிய வெளிச்சமா இருக்கட்டும், அல்லது நாம் பார்க்கக்கூடிய ஒரு மின்சாரத்தின் மூலமாக கிடைக்கிற விளக்கிலிருந்து கிடைக்கக்கூடிய வெளிச்சமா இருக்கட்டும், அந்த வெளிச்சம் நமக்கு பக்கத்தில் என்ன இருக்கிறது என்று காட்டுது. அதன் மூலமா அந்த இடத்துல ஏதேனும் அபாயம் இருக்கிறதா, நல்லது இருக்கிறதா, நமக்கு தேவையானது எங்கே இருக்கிறது, நாம் எடுக்க வேண்டியது எங்கே, அது தேடி எடுக்கலாம். இது எல்லாம் இந்த வெளிச்சம் நமக்கு காட்டி விடுகிறது. குர்ஆன் என்ற நூர் கிடைத்தால் மட்டும்தான், அதை ஒருத்தர் அந்த வெளிச்சத்தில் வாழ்ந்தால் மட்டும்தான் அவருக்கு சொர்க்கமே கிடைக்கும். இல்லை என்றால் சொர்க்கத்திற்கு போகிற பாதையே அவருக்கு தெரியாது. இந்த உலகத்தின் வெளிச்சத்தை பெறாத ஒருவர் பார்வையற்றவராக இருந்தால் கூட குர்ஆனுடைய வெளிச்சத்தை அவர் பெற்றிருந்தால் அவர் சொர்க்கத்திற்கே போய்விடலாம். என்ன, இந்த குர்ஆன் அவருக்கு சொர்க்கத்துக்கே வெளிச்சம் காட்டிவிடும், பாதை காட்டிவிடும். ஆனால் ஒருவருக்கு கண்ணிற்கு வெளிச்சம் இருந்து, அவருக்கு முன்பு பல பல என்று வெளிச்சம் இருந்தும் கூட அவர் குர்ஆன் காட்டக்கூடிய வெளிச்சத்தின் பாதையை அறியாவிட்டால், நேர் வழியை அறியாவிட்டால் அவர் போகக்கூடிய கடைசி தங்குமிடம் நரகமாக ஆகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை அப்படிப்பட்ட நூர் என்று நேர்வழி காட்டக்கூடிய வெளிச்சம் என்று குர்ஆனிலே சொல்லுகிறான். யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும். மனிதர்களே, உங்களிடம் உங்கள் ரப்பிடமிருந்து, உங்கள் இறைவனிடமிருந்து ஆதாரம் வந்துவிட்டது. அதான் குர்ஆன். வ அன்ஸல்னா இலைக்கும் நூரம் முபீனா. உங்களுக்கு நாம் தெளிவான நூரை, தெளிவான வெளிச்சத்தை இறக்கி இருக்கின்றோம். அப்படி என்றால் என்ன? இந்த தெளிவான வெளிச்சம் உங்களுக்கு நேர்வழியை காட்டிவிடும். உங்களுக்கு நீங்கள் இந்த வெளிச்சத்தின் மூலமாக உங்களுக்கு எதெல்லாம் அபாயமோ அந்த அபாயத்தை காட்டிவிடும். அதை விட்டு நீங்கள் தப்பிவிடலாம். அந்த அபாயங்கள், வழிகேடுகள், பாவங்கள், ஷிர்கு, குஃபுர், நிஃபாக், இதிலிருந்து தப்பிவிடலாம். நீங்கள் பிதஅத்துகளை விட்டு தப்பிவிடலாம். ஏன்னா இந்த வெளிச்சம் தெளிவானது, நூருன் முபீன். அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆனை இங்க வர்ணிக்கும் போது சாதாரண வெளிச்சம் என்று சொல்லவில்லை, நூருன் முபீன், மிக தெளிவான வெளிச்சம். ஆக இந்த நூறு மூலமாக நீங்கள் நேர்வழி பெறலாம், சொர்க்கத்தை பெறலாம். فَأَمَّا الَّذِينَ آمَنُوا பில்லாஹி வஅதஸமு பிஹி, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறார்களே அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொண்டு அவனை பற்றி பிடித்துக் கொண்டால், அவனுடைய நம்பிக்கையை பற்றி பிடித்துக் கொண்டால், ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு, அவர்களை அவன் அவனுடைய கருணையின் பக்கம் வழி நடத்தி அந்த கருணைக்குள் நுழைய செய்து விடுவான். வஃபத்லின் வயஹ்தீஹிம் இலைஹி சிராத்தம் முஸ்தகீமா, இன்னும் அவர்களுக்கு தன்னுடைய அருட்கொடைகளையும் கொடுத்து அவர்களுக்கு நேர் வழி காட்டி தன் பக்கம் வரக்கூடிய வழியை காட்டி நேரான பாதையில் அவர்களை வழி நடத்தி விடுவான். ஆக இந்த வெளிச்சம் குர்ஆன் என்ற நூருன் முபீன் ஒருவரை அல்லாஹ்வுடைய கருணையின் பக்கம் கொண்டு போகக்கூடிய வெளிச்சம், அவருடைய அருட்கொடைகள் பக்கம் கொண்டு போகக்கூடிய வெளிச்சம், இன்னும் அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் என்கிற நேரான பாதைக்கான வெளிச்சம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த வெளிச்சத்தை அடைவதற்கு என்ன வழி? அல்லாஹ்வை பற்றி பிடிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நேர் வழியை பற்றி பிடிக்க வேண்டும், குர்ஆனை பற்றி பிடிக்க வேண்டும். என்றால் இங்கே அல்லதீன ஆமனு பில்லாஹி, அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்வார்கள். வஅத்தஸமு பிஹி, அல்லாஹ்வை கொண்டு பற்றி பிடித்துக் கொள்வார்கள். இங்கு அல்லாஹ்வை பற்றி பிடிப்பது என்பது அவருடைய குர்ஆனை, அவருடைய நபியின் சுன்னாவை பற்றி பிடிப்பது. ஏன் அல்லாஹ் தஆலா இன்னொரு ஆயத்திலே சூரா ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துடைய நூற்றி மூன்றாவது வசனத்தை சொல்லுகிறார். அல்லாஹ் தஆலா வஅத்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு என்று சொல்லுகிறார். நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடியுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். பிரிவினை ஏன் வரும்? அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடிக்காமல் இருந்தால் வரும். இது ஒன்று. இரண்டாவது, ஒற்றுமைக்கு என்ன வழி? அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடிக்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வின் கயிறு எது? வானத்திலிருந்து இறக்கப்பட்டது. ஆக அந்த கயிறு கண்ணுக்கு தெரிகின்ற கயிறு அல்ல, அது அல்லாஹ் தஆலா வஹி என்கிற மறைவான முறையில் இறக்கிய கயிறு. அதுதான் அல் குர்ஆன், அதுதான் கிதாபுல்லாஹ், அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய வேதம். அதுதான் அதை விளக்கிய நபியின் சுன்னா. ஏன்னா அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அல் குர்ஆன் அஸ் சுன்னா. யார் ஒருத்தர் அல்லாஹ்வின் கயிறை ஹப்லுல்லாங்கிற அதை பற்றி பிடிக்கிறாரோ அவர்தான் பிரிவினையில் விழமாட்டார். யார் ஒருத்தர் அதை பற்றி பிடிப்பதில் விலகுகிறாரோ அவர் பிரிவினையில் விழுவார், வழிகேட்டிலே விழுவார். ஷிர்க், குஃபுர், பிதஅத், பலாலத், வழிகேடுகள் அத்தனையில் விழுவார். மன இச்சையிலே விழுவார், பாவங்களில் விழுவார். ஆனால் அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடித்து சுன்னா, குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்தால் அவர் அல்லாஹ்வை பற்றி பிடித்தவர். என்றால் அந்த கயிறு யார் இறக்கியது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் இறக்கிய கயிறை பற்றி பிடிப்பவர் தான் இங்கே இந்த ஆயத்துல தஸமு பிஹி, அவனை கொண்டு பற்றி பிடித்தவர்கள். இதை சொல்லிவிட்டு தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு. இப்படி பற்றி பிடித்தவர்களை அல்லாஹ் அவருடைய ரஹ்மத்திற்குள் நுழைய செய்து விடுவான். அதுதான் அல்லாஹ்வுடைய சொர்க்கம், அதுதான் அல் ஜன்னா, அதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மாலே மிகப்பெரியது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே மிகப்பெரியது என்ன? சொர்க்கம். நபி கூட அதன் பக்கம் தான் தேவை உள்ளவர். என்றால் அல்லாஹ் தஆலா நபியாக இருந்தாலும் தன்னுடைய ரஹ்மத்தால் தான் அவருக்கும் சொர்க்கத்திலேயே அனுப்புவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரும் தன்னுடைய நல்ல அமல்களை வைத்து அல்லாஹ்வுடன் சொர்க்கத்தை அடைய முடியாது, சொர்க்கத்திற்கு போய்விட முடியாது. அவருடைய கருணை இருந்தால் மட்டும்தான் போக முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் நீங்களுமா? ஆம், நானும் தான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆமா, நானும் தான் அல்லாஹ்வின் கருணை இல்லாமல் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. ஆகவே அல்லாஹ் தஆலா ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு என்று சொல்லுகிறான். அவன் தன்னுடைய ரஹமத்தின் பக்கம் நுழைய செய்வான். அது அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை குறிக்கும். வஃபத்லின், இன்னும் அதுதான் அல்லாஹ்வுடைய அருட்கொடை. வயஹ்தீஹிம் இலைஹி சிராத்தம் முஸ்தகீமா, அவர்களை அவன் நேரான பாதையில் நுழைய செய்து விடுவான். இதுதான் அல்லாஹ்வுடைய தெளிவான ஒளி, தெளிவான வெளிச்சம். அதுதான் அல் குர்ஆன். ஆகவே குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இறக்கிய ரூஹ் மட்டுமல்ல, அல்லாஹ் இறக்கிய நூர். இந்த பூமிக்கு, பூமியில் உள்ள மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ் இறக்கிய நூர். இந்த நூரை, இந்த வெளிச்சத்தை பின்பற்றி போகிறவர் மட்டும்தான் சொர்க்கத்தை அடைய முடியும், சொர்க்கத்தின் வெளிச்சத்தை பார்க்க முடியும். இதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு தெளிவறுக்கிறார்.